கோஸ் மாங்காய் சட்னி. கோஸ் நூறு கிராம், மாங்காய் ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், எள் ஒரு ஸ்பூன், தேங்காய் துருவல் மூணு ஸ்பூன், பச்சை மிளகாய், வரமிளகாய். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெட்டிஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது பச்சை மிளகாயும் இதுவும் கலந்து போட்டுக்கணும், வரமிளகாயும், பெருங்காயம் சிறிது, உப்பு உப்பு பெருங்காயம், பூண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு புளி. நம்ம ஏற்கனவே மாங்காய் கொஞ்சம் போட்டிருக்கனால அதனால் கொஞ்சமாக புளி வச்சா போதும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டு அரைச்சி தாளிச்சிறது தான். நான்
வறுக்கும் பொழுது முதல்ல சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அந்த வெங்காயம், சிறு வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கடைசியாக எள்ளையும் போட்டு வதக்கிட்டு மாங்காவை போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிருங்க. இல்லாட்டி எப்பயுமே புளிப்பு சுவை ஜாஸ்தியாயிரும். அதை எடுத்து வச்சுட்டு திரும்ப சட்டியில் எண்ணெய் போட்டு நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு முட்டைக்கோஸை வதக்கிட்டு தேங்காயை சேர்த்து ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சிடலாம். வெயில் காலங்கிறதுனால அந்த தேங்காயை கொஞ்சம் பெரட்டிக்கணும். அந்த வறுக்கிற வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் ஆயிடுச்சு.
உளுந்தம்பருப்பும் காய போட்டுறோம். மூடி வச்சிடணும், தெறிக்கும் அப்படிங்கிறதுனால. இதை வந்து உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டோம். நம்ம தாளிச்சிட்டு அதை கொட்டிட்டு தண்ணி ஊற்றி கலக்கியாச்சு. தேங்காய் வேணாங்கிறவங்க தேங்காய் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அது ஆனியன் போட்டிருக்கனால டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த சட்னி சாதத்துக்கு, டிஃபனுக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான் எப்படின்ட்டு. அம்மி சூப்பர் டேஸ்ட்டு.